வேதத்தில் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஊழியக்காரர் சொன்னார், கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான கேள்விகள் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இருக்கின்றன. ஆகவே ஒவ்வொரு நாள் காலை நம்முடைய தியானம், ஏன் இந்த கேள்விகளை நாம் தியானிக்கக்கூடாது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வியாய் நாம் தியானிக்கப் போகிறோம். முதல் கேள்வி, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். இந்த பூமியிலே மனிதனை படைத்த பிறகு ஆண்டவர் கேட்ட முதல் கேள்வி, நீ எங்கே இருக்கிறாய்? ஒவ்வொருவரும் நாம் எங்கே இருக்கிறோம் என்று ஆண்டவருக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையிலே நாம் இருக்கிறோம். நாம் எங்கே இருக்கிறோம்? ஆண்டவரோடு அமர்ந்திருக்க வேண்டிய நேரம் காலை நேரம், தியான நேரம். ஆண்டவரோடு நாம் காலையிலே அமர்ந்திருக்க வேண்டிய நாம் ஒவ்வொருவரும் எங்கே இருக்கிறோம்? ஆண்டவர் கேட்டார். அது நாள் வரையும் ஆண்டவரோடு கூட பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே ஆண்டவரோடு உலாவி வருகிற ஆதாம் அன்றைக்கு வரவில்லை. காரணம், பாவம் செய்து விட்டான். ஆண்டவரோடு கூட நம்முடைய ஐக்கியத்தை கெடுக்கிற முதல் காரியமே பாவம். பாவம்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவரை விட்டு தூரமாய் பிரிக்கிறது. ஆகவே அன்றைக்கு ஆண்டவர் ஆதாமை பார்த்து கேட்டார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். ஏசாயா தீர்க்கதரிசி அதற்கு ஒரு நல்ல பதில் சொல்லுகிறார். 59ஆம் அதிகாரத்திலே முதல் 2 வசனங்கள் அவர் சொல்றார், நம்முடைய அக்கிரமங்களே நம்முடைய பாவங்களே நம்மையும் அவரையும் பிரிக்கிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவரிடத்தில் இந்த காலை வேளையிலே ஒப்புரவாவோமா? நமக்கும் அவருக்கும் இடையிலே மறைத்து கொண்டிருக்கிற மறித்து கொண்டிருக்கிற நம்முடைய பாவங்களை நாம் இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து அவருடைய இரத்தம் நம்மை கழுவி அவரோடு கூட நாம் ஐக்கியப்படுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய முகத்தை பார்க்க முடியாதபடி, உம்முடைய குரலை கேட்க முடியாதபடி தடையாய் நின்று கொண்டிருக்கிற எங்களுடைய பாவத்தையும் ஆண்டவரே அக்கிரமங்களையும் மன்னிங்கப்பா. உம்முடைய இரத்தத்தால் கழுவி எங்களை உம்மோடு அரவணைத்து கொள்.
ஒரு நல்ல ஐக்கியத்தை உம்மோடு நாங்கள் வைத்துக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் வாழ்வு இனிமையாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.